நம்ம நினைக்கிறோம். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, பட்டணம் பொடி விற்கிறவர். ஹலோ, பட்டணம் பொடி வித்து ஊரெல்லாம் எல்லா மூக்குலையும் ஏத்துன ஆளு என்கிட்ட சொல்றாரு, அண்ணே இந்த ஊர் கோபுரத்தை கட்டினதே நான் தான், உங்களுக்கு பீகார்லயும் ஒரு கோபுரம் கட்டலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், உன் பணம் உன்னோடு நாசமாக கடவுது. ஓடியே போயிட்டார். நீ பொடி போட வச்சு அதுல வர்ற லாபத்தை வச்சு எனக்கு கோபுரம் கட்டல என்னையா பிரயோஜனம்? We don't know. என் காணிக்கை எப்படி கொடுக்கறங்கிறது தெரியாம என் இயேசு சொன்னார், நீ காணிக்கை செலுத்த வரும்போது உன் சகோதரனுக்கு உன் பேரிலே குறை உண்டென்றால் நீ போய் சரியாக்கிட்டு வந்து காணிக்கை கொடு. அப்படி போட்டாங்கன்னா நம்ம காணிக்கையில எவ்வளவு தேறி இருக்குங்க. நல்லா கவனிங்க. எதுக்கு தெரியுமா ஆண்டவர் காயினை போல இருக்குன்னு